அம்பேத்கர் நகர்லேருந்து நகரிலேருந்து கிட்ட போலிங் ஆகினு இருக்குது இந்த வெயிலில் கூட ஜனம் பொறுப்பாக இருக்காது வந்து ஓட்டிங் பண்ணிருக்கிறாங்க நல்ல ஓட்டிங் ஆகிக்குது என் வார்டில் காங்கிரஸ் ஓட்டிங் பண்ணுக்கிறோம் எம்எல்ஏ மேடம் எம்எல்ஏ மேடம் சொல்லி நாங்கள்லாம் எம்எல்ஏ மேடம் பேசும் நல்லா வேலை பண்ணியிருக்கிறோம் ஓட்டிங் வந்து வாங்கினிருக்குது வெயிலில் பொறுப்பாக இருக்கிற ஜனங்கள் வந்து மற்ற பேர் வந்து வெளியே வந்துருக்கிறாங்க சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குது ஆறு மணிக்குள்ளே செவன்ட்டி பர்சன்ட் போலிங் ஆகுது அதில் ஐஎஸ்ட் ஓட்டு காங்கிரஸ் தான் நாங்கள் வாங்கிக்கிறோம் ரூபா மேடம் ரூபா மேடம் சொல்லியிருக்கிறதுனால ரூபா மேடம் கொஞ்சம் காங்கிரஸ் அம்பேத்கர் நகர் வார்டு இருபத்தாறாவது வார்டு மக்கள் அனைவருமே நல்ல மாதிரியே வந்து ஓட் இருக்காங்க அதுவும் காங்கிரஸ் தான் எங்கள் வார்டில் நிறைய ஓட் போலிங் ஆகிருக்கு ஏன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசு கரண்ட் பில் ஃப்ரி அரிசி காசு இது எல்லாத்தையும் மனசில் கொண்டு பெண்கள் பாகம் ஓட்டு காங்கிரஸ்க்கு மட்டும்தான் உரும் காங்கிரஸ் தான் விழுந்துருக்கு இன்னும் மிக்டர் ரூப்பகலா சசிதர் அவர்கள் அவருடைய தலைமையில் கோலாத்தங்குவையில் அமோகமான வாக்குகள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த பக்கம் செல்லக்கூடிய பெண்கள் ஆண்கள் அனைவருமே சொல்லுகிறார்கள் எங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் வந்து எனக்குது இதுக்கெல்லாம் நாங்கள் துரோகம் பண்ணிடுவோம்மா நாங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம அந்த அம்மாவுக்காக தான் வந்து கை செய்யும்போது நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறாரு கௌதம் சார் வந்து அமோக வாக்கில் வந்து வெற்றி பெறுவது நிச்சயம் போலிங் நல்ல மாதிரி ஸ்மூதாக போயிருக்கு அதுக்கு ஜனங்களுக்கு நான் தேங்க் பண்ணிக்கிறேன் வார்டு நம்பர் தேர்ட்டி ஒன் இங்கே வந்து கௌதம் நகர் சுமதி நகர் விஜயபுரம் மூணு பூத்தம் வந்து ரொம்ப அருமையாக போலிங் ஆகிருக்குது இன்னொன்று ஜனங்க வந்து வெயிலுன்னு கூட பார்க்காத அவ்வளோ சுறுசுறுப்பாக வந்து போலிங் பண்ணுறாங்க பப்ளிக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் வார்டில் இருக்கிற பப்ளிக்கு மற்றும் கேஜிஎஃபில் இருக்கிற பப்ளிக் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறாங்க நன்றி காங்கிரஸ் எங்கள் வார்டில் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் போலிங் ஜாஸ்து எங்களுக்கு ரிசல்ட் அன்றைக்கி அது உங்களுக்கு லிஸ்ட்டோடவே கொடுக்குறாங்க அமரணும் காங்கிரஸ் ஃபஸ்ட்டு பூர்த்து ஓப்பன் ஆனோன்னு நம்ம சாந்த்குமாரை போட்டார் செகண்ட் ஓட்டு நான் போட்டேன் காங்கிரஸ் இன்னிங் ஓட்டை போட்டுக்கிறேன் இன்னொன்று வந்து எம்எல்ஏ மேடம் ரூப்கலா மேடம் இதுனால நான் ஜாஸ்தி தாஸ்தி ஓட்டு எடுத்துட்டுக்கணும் நம்மளுடைய மைனிங் ஏரியாவில் நம்ம அது உள்ள கேஜிஎஃப் கான்ஸ்டூஷனில் ஜாஸ்தி ஓட்டு எடுத்துக்கணுன்னு கேவிஎம் கோத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் அவராக இருந்தால் மெஜாரிட்டிலே கவுந்த நம்பர் ஒன்னுக்கு அனைவரும் ஓட்டு பண்ண இந்த ஓட்டுங்கிறது நம்மளோட உரிமை நம்ம இந்த ஓட்டு வந்து இனத்துக்கு போடுறோன்னா நம்ம நம்மளோட டெவலப்மெண்ட்ஸு நம்மளோட நல்ல கேண்டிடேட்ஸு கெழிக்கணுன்ட்டு நீங்கள் ஓட்டு போடாமல் போட்டால் அந்த ஓட்டு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சுன்னா நம்ம கேண்டிடேட்ஸோட வேறு கேண்டிடேட்ஸுங்களுக்கு அது வாய்ப்பு நல்ல வர வரமாட்டாங்க அதனால் நல்ல கேண்டிடேட் வரணும்னா நம்ம எல்லோரும் ஓட்டு போட்டு இது பண்ணணும் கேஜிஎஃபில் எல்லாம் வந்து காங்கிரஸ்க்கு வந்து ரொம்ப அதிகபட்சமாக ஓட்டு எம்எல்ஏ மேடம் மேலே செஞ்சுட்டுருக்கு எல்லாம் அதிகபட்சமாக ஓட்டு வந்து கேஜிஎப்பில் நமக்கு காங்கிரஸில் வந்து நிறைய போலிங் ஆயிருக்கு அந்த கான்ஃபிடன்ஸு இப்போ சென்சஸில் நம்மளுக்கு எல்லாம் தெரியாமல் நம்ம கண்டிப்பாக காங்கிரஸ் ஹையஸ்ட் மெஜாரிட்டியாக நம்ம எம்எல்ஏ மேடம் மேலே செஞ்சுருந்துட்டு அந்த டூ தௌசண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வரதுனால ஹையஸ்ட் மெஜாரிட்டியாக காங்கிரஸ் வந்து நம்ம கேஜிஎப்பில் ஹையஸ்ட் ஓட்டு வந்து எம்எல்ஏ மூலமாக எல்லாத்தையும் இதுவா இருக்கு கௌதமி சாருக்கு எம்பிவுக்கு எல்லாருக்கும் போலிங் அதிகமாக தருணும் நான் ज <im>

வெ வெயிலுன்னு பார்க்காத எதுவும் பார்க்காத ஜனங்க வந்துட்டு போலிங் நீங்கள் நல்லா இருக்கோங்க எங்கள் வார்டில் வந்து ஓட்டுக்கு க்யூலன் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க மேடம் என்னென்ன நான் சொன்னாங்க அதுக்கெல்லாம் அந்த அஞ்சு திட்டத்துக்காக லேடிஸுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துறது மேடம் நம்மளுக்கு லேடிஸை வந்து டாப்பில் வச்சுருக்காங்க அதனால லேடிஸுங்க வந்து ஃபுல்லாக காங்கிரஸ் சப்போர்ட்டில் இருக்காங்க இந்த தொட்ட தொடர்பு நீங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணணுங்க எம்எல்ஏ ஒன்றும் மேலே மேலே போகணும் லேடிஸுங்க டாப் டாப்ல வந்து வைக்கணும் ஆக்செப்ட் பண்ணுறாங்க இப்போ மாரியப்பூ பகுதி பொறுத்தவரையிலையும் பிஜேபி அலைன்ஸில் இருக்கிற ஜேடிஎஸ் கேண்டிடேட் இருக்குது போலிங் எப்படி இருக்குது போலிங்கு எல்லா விதத்துலையும் நல்ல மாதிரி போயின்னு இருக்குது என்ன ஒன்னா ஜனங்க மத்தியில் இப்போது இந்த காங்கிரஸ் பார்ட்டி வந்து அஞ்சு கேரண்டின்ற இதை வச்சு ஜனங்களை ஏமாற்றி ஜனங்களை அஞ்சு கேரண்டி அந்த அஞ்சு கேரண்டியை பத்து வருஷத்துக்கு ஜனங்கள் இப்போவும் ஜேடிஎஸ்க்கு பிஜேபி தான் போட்டுருக்காங்க ஓட்டுறோம் இலவசரி நல்லா அறிவிச்சிருக்கும் போது ஜனங்கள் கொஞ்சம் டர்ன் ஓவர் ஆகிருக்காங்க இருந்தாலும் பிஜேபி ஜேடிஎஸ் கேண்டேட்டுக்கு கண்டிப்பாக வில்லேஜ்லேருந்து எல்லா இடத்துலையும் நல்ல மாதிரி ஓட்டு முழுவதும் எப்படி எப்படிங்களா ஜேடிஎஸ்க்கு பிஜேபி ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றிக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ஜேடிஎஸ்க்கு பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக எங்கே ವಾರ್ಡ್ ನಂಬರ್ ಎರಡು ಈ ದಿಸ ಎಲೆಕ್ಷನ್ನು ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಎಲೆಕ್ಷನ್ ನಡೀತಾ ಇದೆ ವಾರ್ಡ್ ನಂಬರ್ ಇಪ್ಪತ್ತಲ್ಲಿ ಮೂರು ಬೂತ್ ಬಂದಿದೆ ನೈಂಟಿ ಸಿಕ್ಸ್ ನೈಂಟಿ ಫೈವ್ ನೈಂಟಿ ಸಿಕ್ಸ್ ನೈಂಟಿ ಸೆವೆನ್ ಆ ಮೂರು ಬೂತ್ಲಿಗಳು ಒಳ್ಳೆಯದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪೋಸ್ಕರವಾಗಿ ಪೋಲಿಂಗ್ ಆಗ್ತಾಯಿದೆ ಜನಗಳು ಲಾಸ್ಟ್ ಎಲೆಕ್ಷನಿಂದ ಈ ಸತಿ ಜನ ಎಲೆಕ್ಷನ್ಗೆ ಮನೆಯಿಂದ ಆಚುಕೊಳ್ಳ ಬಂದು ಓಟ್ ಹಾಕಬೇಕು ಅಂತ ಭಾಳ ಇಂಟ್ರೆಸ್ಟಿಂದಾಗಿ ಓಟ್ ಹಾಕ್ ಓಟ್ ಹಾಕ್ತಾ ಇದ್ದಾರೆ ಭಾಳ ಜನ ಒಂದು ಒಂದು ಈ ಸರಿ ಎಲೆಕ್ಷನ್ ಒಂದು ಥರ ಇದೆ ಲಾಸ್ಟ್ ಟೈಮು ಕೌನ್ಸಿಲ್ ಎಲೆಕ್ಷನು ಎಮ್ ಎಲ್ ಎ ಎಲೆಕ್ಷನ್ಗೆ ಎಂ ಪಿ ಎಲೆಕ್ಷನ್ ಒಂದು ಥರ ಇದೆ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಈ ಇದರಲ್ಲಿ ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ಲಿ ಎರಡು ಲಕ್ಷ ಓಟಿಂದ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಗೆಲ್ತಾರೆ ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ಕು ಎರಡು ಲಕ್ಷದಿಂದ ಜಾಸ್ತಿ ಓಟ ಗೆಲ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ನಮ್ಮ ಜೆ ಜೆ ಪಿಲಿ ಜಾಸ್ತಿ ಪೋಟಿ ಆಗ್ತವ್ರು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ ಇದರಲ್ಲಿ ಗಿಡರು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ ಕಾಲ ಪುರುಮಕ್ಕಳಿಗೆ ಅನೇಕ ನನ್ಗೆ ಓಟು ಪೋಟ ಒಳಗಡೆ ನನ್ ತೆರೆಯ ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ அதே மாதிரி ஓட்டு போற போட உறவுகளை வரவேற்கிறோம் காங்கிரஸ் கட்சின் சார்பாக நம்ம உருகம்பேட்டை பகுதியில் ரொம்ப விறுவிறுப்பாக ஓட்டிங் வந்து ஆயின் இருக்குது இந்த நிலைமையை நான் பார்க்கும்போது இந்த நேரத்தில் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக போய்ட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுருக்குறாங்கன்றது எனக்கு தெரியுது எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் நல்ல மாதிரி ஓட்டு ஓட்டிங் ஆயின்னு இருக்குது டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேள்விப்பட்டேன் நான் அதே போன்று இங்கே முருகம்பட்டிலே ஆகட்டும் கேஜிஎஃப் தங்கவயிலே ஆகட்டும் காங்கிரஸ் வந்து ரொம்ப பிரகாசமான நிலையில் இப்போ இருக்குது வெற்றி கொடியை நாட்டப்போகிறது எல்லோரும் காங்கிரஸ் எல்லோரும் வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டிருக்காங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது வாழ்க காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ் தமிழக கர்நாடக தலைவர்கள் கேஜிஎஃப் தலைவர் ரூபகலா மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்புள்ள சாம்டு பத்தொன்பதாம் வார்டு மக்களுக்கு அஸ்வநகர் தாமல் தெரிவித்து நாங்கள் இப்பொழுது இருபத்தி ஆறாம் தேதி எலெக்ஷன் நன்றி இருந்தது நாற்றுக்கு நான் இந்த பேட்டி கொடுக்குறேன் பிஜேபியில இத்தனை வருஷம் சொன்ன நாங்கள் ஒன்னை எத்தனை வருஷமாக பிஜேபி தாங்க இவங்களுக்கு வந்து நாங்கள் அனைத்து ஒரே பேட்டியில் சொன்ன நாங்கள் ஒரு சி சுற்றுமெல்லாம் நாங்கள் அங்கே போய் எல்லாம் ஓட்டு கேட்குறாங்க யாருமே எனக்கு பூத்த கொடுக்கறதுலாங்க இப்போ கூட வந்து நைன்டி டூ பூத் நம்பர் வந்து பூத் நம்பர் வந்து தொண்ணூற்றி ரெண்டு அந்த தொண்ணூற்றி ரெண்டில் கூட ஒரே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க அந்த ஓட்டு கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆள் இல்லை ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்கள் பூத்து ஏன்னா ஒரே ஒரு ஆள் இருக்கிறாங்களா நீங்களே பார்த்துக்காங்க ஓட்டுக்கிறதுக்கு ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்பி நம்பி கொடுக்குறீங்களாங்க இது வந்து அவர் நம்ம எம்பி கேண்டிடேட்டு மலேஷ் பாபு சாருக்கு இது தருந்தாங்க என்ன பிஜேபி யார் புத்தா இருப்பார் நல்லா வேலை செய்வாங்க செய்வாங்கன்னு அவங்களுக்கு திறனாங்க எல்லாத்துக்கும் இந்த பேட்டி கொடுக்குறாங்க தேசிய இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணே பண்ணாதீங்க ஏன்னா ஓட்டுன்றது வந்து பத்து பேர் நிற்கணும் வரப்பொருள் வந்து கேட்கணும் ஓட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவார் எம்பி கழிச்சா என்ன பண்ணுவார் இந்த மாதிரிலாம் நான் இருக்குதுன்னு வரப்பொருளுக்கு எடுத்து சொல்லி ஒரு ஓட்டு கேட்கணும் அப்பா வந்து ஒரு பாட்டி லீடருக்கு ஒரு அழுகு ஏன்னா நீ காசு வாங்கிட்டு போட்டு வீட்டில் உக்காந்துக்கினு ஏன்னா இந்த மாதிரி இருந்தாக்கா வந்து பாடுபடுறோம் யார் நான் இங்கே போகிற போகிறவருங்கிட்டாலும் ஓட்டு கேட்டுருக்குறாங்க இல்லைன்னா இதுதான் எங்களுக்கு பார்ட்டின்றது ஒரு இதில் இப்போ ஒரு இன்றைக்கி கேட்டுக்கிறன்னாக்கா வந்தாங்க ஆர்கே ஃபவுண்டேஷன் போன ஆர்கே ஃபவுண்ட் மோகன் சார் அவருடைய மூலியமாக தான் நாங்கள் நின்று வந்து இன்றைக்கி ஓட்டு கேட்டுக்கிறாங்க ஏன்னா இந்த மாதிரி தான் எங்களுடைய இதாங்க என்ன இப்போ ஒரு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துட்டு போய்கிறாரு என்ன என்ன ஏதோ நான் சொன்ன வேதாவது செய்யணும் நீங்கள் என்ன ஏதோ பார்ட்டி ஜேடிஎஸ் கழிக்கணும் என்ன அதை சொல்லு போசெல்லாம் வந்து நாங்கள் இருந்து நின்று இது விலை வந்து ஓட்டு கேட்டுருக்கிறாங்க நெக்ஸ்ட் வந்து பிஜேபி நம்ம தப்பு பண்ண பண்ணாதீங்க இது முழுக்க முழுக்க வந்து அது மலேஷ் பாபு சாருக்கு நல்லா திருநா இருக்காங்க என்டி பிளா வட்டாரத்தில் பதினாறாவது வார்டு பதினேழாவது வார்டில் வந்து இந்த முறை நம்ம தங்கவழியிலே நம்முடைய எம்எல்ஏ அம்மாவுடைய இன்று அவங்க செயல்பட்ட செயல்படைய தங்கவழியை செயல்பட்ட செயலில் வந்து இன்று முறை நல்லா ஓட்டு நல்லா நம்ம பார்த்து நல்லா ஓட்டு போடுறாங்க காங்கிரஸ் சின்னத்துக்கு நல்லா ஓட்டு போடுறாங்க ஏன்னா நம்ம செஞ்ச வேலை நம்ம வந்து அவர் வேலை செய்யக்கூடிய சேல சரித்திரம் யாரு மேலாத சரித்திரம் நம்ம பண்ணிக்கிறதுனால காங்கிரஸ் கை கைச்சிருத்துக்கு நம்ம தங்க வயலில் என்டி பிளாக் வார்டில் வந்து கல்நல வார்டில் வந்து நல்ல அமோகமாக வெற்றி ஓட்டு போட்டுக்கிறாங்க மக்களுங்க வெயில் கீழ பார்க்காதே நல்ல மாரி பார்த்துக்கிறாங்க நல்ல நன்றி இங்கே சாம்பியனில் பி பிளாக் வார்டில் வந்து போலிங் எப்படி ஆயிருக்குதுங்க சாம்பியன் பி பிளாக் வார்டு நம்பர் டுவெல் சன் மேரிஸ் வார்டில் எல்லாம் நல்லபடியாக நல்ல ஓட் போலிங் நல்லா ஆயினுக்குது தாய்மாரங்க அதிகமாக வந்துன்னுக்குறாங்க அதே போல் வாலிபர்கள்லாம் வந்து வாக்கு அழிச்சுன்னு இருக்கிறாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பெரியவங்களாம் வந்து வாக்கு வாக்களிப்பாங்க காங்கிரஸுக்கு அமோகமான வாக்கு அதிகமாக சேரும் அதே நேரத்தில் இங்கே இருக்கிற அஞ்சு பூத்தம் காங்கிரஸ் போட்டு தான் வேறு யார்தான் பூத்தும் இல்லைங்க அந்தளவுக்கு அவங்க பெருவாரையாக வந்து ஓட்டு கேட்கவும் வரல

வேற வேற கேட்கறதுக்கு ஆதரவு காங்கிரஸ் தான் ஓட்டு அவங்க அவங்க சொல்லி அறிவிச்சிருக்கிற அஞ்சு திட்டத்தின் வருஷம் நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கோம் அந்த அஞ்சு திட்டம் வந்து எங்களை வந்து சேரணும் அதுக்காக நாங்கள் சேர்ந்து நாங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டுவோம் ரெண்டாயிரம் ரூபாய் அமௌண்ட் வருது பஸ்ஸு டீ காங்கிரஸ் சப்போர்ட் இது நம்ம வந்து நல்லா ஓட் போலிங் ஆகிஞ்சிருக்குது நம்ம ஜேடிஎஸ்க்கு பிஜேபி தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணி நல்லா ஓட் போலிங் எந்த நம்ம நகர் ரெண்டு மூணு போத்து மூணு போத்துலேயும் ஜேடிஎஸ்க்கு நல்லா போலிங் ஆகிடுச்சு இந்த கோடை வெயிலும் மக்கள் புதலாக வந்து இந்த பிஜேபி அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணத்தோடு நம்ம கோலார் மாவட்டத்தில் உள்ள வேட்பாளர் திது கே வி கௌதம் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமென்று மிகவும் ஆர்வத்தோடு துடிப்போடு ஒரு மாற்றத்தை கொண்டு வர என்று எண்ணத்தோடு காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்து செல்கின்றார்கள் இதற்கு காரணம் நமது ஐந்து கேரண்டி திட்டங்களும் நமது எம்எல்ஏ ரூபாகலா சசிதரவர்கள் தங்கவயிலில் ஆற்றியுள்ளார் பணியும் நம் காங்கிரஸ் கட்சியினுடைய சக்தியும் ஒன்று கௌதம் அவர்களை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையோடு தாழ்மையோடு செய்து கொண்டிருக்கிறேன் நாடு வல்லரசாக ஒவ்வொருவருக்கும் இந்தியக்கூடிய விளக்கமும் என்னவெரும் அந்த எண்ணத்தில் இந்த ஜனநாயக கடமையை ஆட்சிப்படுத்திருக்கின்ற அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கு கண்டிப்பாக இன்னும் எவ்வளோ பேரும் ஓட்டு போனதையோ அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டு ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் அதை இந்த தமிழகத்தில் சொல்றதுக்கு வெற்றி முகம் நோக்கி காங்கிரஸ் பாதை சென்று கொண்டிருக்கின்றது நைன்டி ஃபோரில் ஓட் போட்டிருக்கேன் என்ன தான் எங்க கேலிக்கினா எல்லாரும் வந்து அவங்கவுங்க கடமையை ஓட் போடுறது அந்த கடமையை எல்லோரும் செய்யணும்னு நான் வேண்டி வந்து கேட்டுக்கிறேன் காங்கிரஸ் கேட்கிறதுக்கு எல்லாரும் ஓட் போடுறது